யாழ்ப்பாணம் கல்வியற் கல்லூரிக்கு நிரந்தர பீடாதிபதியை நியமிக்க வலியுறுத்தும் கஜேந்திரன் எம்பி. பலத்த பாதுகாப்புடன் குருந்தூர் மலை நோக்கி நகரும் பிக்குகள் அணி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கே ஆதரவு, விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவிப்பு. இந்தியாவை போன்று அரசியல் தீர்வை முன்வைக்கும் வேட்பாளருக்கு ஆதரவு, ஆனந்த சங்கரி திட்டவட்டம். ஸ்ரீதரனுக்கு எதிராக போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு. தமிழக முதல்வர் பதவி விலக வேண்டும், ராமதாஸ் வலியுறுத்து. யாழ்ப்பாணம் கல்வியற் கல்லூரியில் மாணவர்கள் மிக மோசமாக உளவியல் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாகவும் உடனடியாக நிரந்தர பீடாதிபதி ஒருவரை நியமிக்குமாறு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் கல்வியற் கல்லூரியில் மாணவர்கள் மிக மோசமான உளவியல் நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பதாக அங்கு கல்வி பயிலும் ஆசிரிய மாணவர்கள் தரப்பிலிருந்தும் அவர்களின் பெற்றோர்களின் தரப்பிலிருந்து எங்களுக்கு தகவல்கள் கிடைத்துள்ளன. யாழ்ப்பாணம் கல்வியற் கல்லூரிக்கு ஒரு நிரந்தரமான பீடாதிபதி நியமிக்கப்படாத நிலையில் பதில் பீடாதிபதியின் தலைமையில்தான் அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் கல்வியற் கல்லூரிக்கு ஒரு நிரந்தரமான பீடாதிபதி நியமிக்கப்படவில்லை என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே அந்த மாணவர்களின் பிரச்சினைகளை ஆராய்வதற்கு அவசரமாக குழு ஒன்று அமைக்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கின்றேன். இதே நேரத்தில் உடனடியாக ஒரு நிரந்தர பீடாதிபதி ஒருவரை அந்த கல்வியற் கல்லூரிக்கு நியமிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என செல்வராசா கஜேந்திரன் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு குமுளமுனை தண்ணிமுறிப்பு குருந்தூர்மலை பகுதியில் நீதிமன்றின் அனுமதியை மீறி சட்டவிரோதமாக அமைக்கப்பட்ட பௌத்த விகாரைக்கு போலீசார் விசேட அதிரடிப்படையினரின் விசேட பாதுகாப்புடன் பிக்குகள் குழுவினர் பாத யாத்திரையொன்றினை மேற்கொண்டுள்ளனர். கடந்த 16ஆம் தேதி தொடக்கம் மகியங்கனையிலிருந்து பாத யாத்திரை ஒன்றினை ஆரம்பித்த பிக்குகள் குழு ஒன்று இன்று முல்லைத்தீவு மாவட்டத்தை அடைந்து முல்லைத்தீவு குருந்தூர் மலையை செல்வதற்கான பயணத்தை ஆரம்பித்துள்ளது. குறிப்பாக அளவில் சந்தையை அண்டிய பகுதியில் விசேட அதிரடிப்படையினர், இராணுவத்தினர் மற்றும் போலீசார் இணைந்து பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதுடன் வீதி தடுப்புகள் அப்பகுதியில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த பாதுகாப்பு கடமைக்கு போலீசாரின் பாதுகாப்புடன் தென்பகுதி மற்றும் வெளியூர் பகுதிகளிலிருந்து வருகை தந்த பௌத்த மக்கள் பௌத்த கொடியினை வீதியில் இரு பகுதியிலும் நாட்டி கூடாரங்களை அமைத்துள்ளனர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்க உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். பாணந்துறை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், எமது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் மட்டுமே நாட்டை கட்டியெழுப்ப முடியும். கடந்த காலம் அனைவருக்கும் தெரியும். முன்னாள் ஜனாதிபதி அனைத்து துறைகளையும் அளித்தார். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பதவியேற்றதன் பின்னரே நாம் நல்லதொரு நிலையை அடைந்துள்ளோம். குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களிக்க தயாராக உள்ளனர். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால்தான் ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க அனைத்து மக்களும் தயாராக உள்ளனர். எனவேதான் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எமது கட்சி ஆதரவளிக்கிறது என குறிப்பிட்டுள்ளார். இந்திய முறையிலான அரசியல் தீர்வை முன்வைக்கும் வேட்பாளருக்கு ஆதரவளிக்க ஒன்றாக வேண்டும் எனவும் அதற்காக எந்த தரப்புடனும் இணைந்து செயற்பட தயாராக இருப்பதாக தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் we. Anandasangaree தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் உள்ள தமிழர் விடுதலை கூட்டணி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்குக்கு வந்து 13ஆம் திருத்தம் தீர்வு கூறும்போது தெற்கில் இலங்கை எரியும் என்கிறார்கள். 13ஆம் திருத்தம் சமஷ்டி என கூறுவதால் தெற்கில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் என்பதை அறியாத அரசியல் தலைவர்களாக உள்ளனர். இன்று நாடாளுமன்றத்தில் உள்ளவர்களில் சிலர் தூக்கில் தொங்க வேண்டியவர்களும் சிறைச்சாலையில் இருக்க வேண்டியவர்களுமாக உள்ளனர். முள்ளிவாய்க்காலில் அப்பாவி உயிர்களை காப்பாற்ற வேண்டியவர்கள் இன்று நினைவேந்தல் செய்கின்றனர். கடந்த 4 தடவைகளில் நாடாளுமன்றத்தில் இருந்தவர்கள் சட்டவிரோதமானவர்கள். நான் எல்லோரையும் கூறவில்லை. நாடாளுமன்றம் இறைமையை இழந்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. வழக்கு தொடர்ந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராகவே இதை கூறுகிறேன். நாடாளுமன்றம் இறைமை இழந்துள்ளது. அங்கு இருப்பவர்களில் சிலர் சிறையில் இருக்க வேண்டியவர்கள். அரசியலில் அனுபவம் இல்லாதவர்களால் பல சந்தர்ப்பங்கள் கை நழுவி போயுள்ளது. தமிழ் சிங்கள அரசியல்வாதிகளில் நான் மூத்த அனுபவமுள்ள அரசியல்வாதி. இன்று பேசப்படும் அரசியல் தீர்வுகள் தீர்வாகாது என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கு எதிராக சிங்கள ராவை அமைப்பின் தலைவர் அக்மிமன தயாரத்ன தேரர் இலங்கை போலீஸ் தலைமையகத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். 13ஆம் திருத்த சட்டம் மூலம் காணி மற்றும் போலீஸ் அதிகாரங்களை பகிர்ந்தளிப்பது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் உரையாற்றியமையானது நாட்டின் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை உருவாக்கும் செயற்பாடு என்பதை வலியுறுத்தியே இந்த முறைப்பாடை பதிவு செய்துள்ளதாக அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், நாட்டுக்கு பாதுகாப்பை இல்லாது செய்யும் ஒரு செயற்பாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் மேற்கொண்டு வருகிறார். அண்மையில் ஊடகவியலாளர்கள் தாக்கப்படுவதாகவும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பிலும் நாடாளுமன்றத்தில் கருத்துக்களை பதிவு செய்திருந்தார். இது இலங்கையின் சட்டத்துக்கு முரணானது. இவ்வாறான பிரச்சினைகள் தொடர்பில் முதலில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்து அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதை தவிர்த்து நாடாளுமன்றத்தில் சென்று நேரடியாக கருத்துக்களை முன்வைக்கிறார். சர்வதேச விசாரணைக்கு அழைப்பு விடுக்கின்றார். மேலும் வடக்கில் உள்ள ராணுவ முகாம்களை அகற்ற கோருகிறார். இவை அனைத்துமே நாட்டின் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும். இவ்வாறான விடயங்களை எந்தவொரு நாடாளுமன்ற உறுப்பினரும் எதிர்க்கவில்லை. இதன் காரணமாகவே இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
கள்ளக்குறிச்சியில் 35 பேர் கள்ளசாராயம் அருந்தி உயிரிழந்த நிலையில் அவர்களது மரணத்துக்கு பொறுப்பேற்று தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரம் தோட்டத்தில் இன்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: தொடர்ந்து 45 ஆண்டுகளாக மதுவுக்கு எதிராக போராடி வருகின்றேன். கடந்த ஆண்டு மே மாதம் மரக்காணம் மதுராங்கத்தில் 30 பேர் உயிரிழந்தனர். அப்போது அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். எனினும் அது நடக்கவில்லை. தற்போது கள்ளக்குறிச்சி பகுதியில் கள்ளசாராயம் பருகி 5 பெண்கள் உட்பட 35 பேர் உயிரிழந்துள்ளனர். கள்ளசாராயம், கஞ்சா விற்பனையில் தமிழ்நாடு தள்ளாடுகிறது. எனவே திமுகவை வீழ்த்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.